ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா, நிலத்தை அளவீடு செய்கிறதுக்கு தாலுக்கா ஆஃபீஸ் போகாதீங்க இனிமேல். ஸோ இனிமேல் நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஆன்லைன்லேயே நிலத்தை அளக்கிறதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஆளை வந்து, சரிங்களா, அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ புது அப்டேட் விட்டுருக்காங்க. ஸோ நிலத்தை அளவிற்கு நீங்கள் இணையதளம் மூலியமாக அப்ளை பண்ணிக்கலாம். எப்படி நீங்கள் கம்ப்யூட்டர் மூலியமாக அப்ளை பண்ணுறீங்களோ, போய் ஆட்கள் மூலியமாக அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா பைசா கொடுத்து உடனே அளக்கணுங்க அப்படின்னு சொல்லி ஆளுகளுக்கெல்லாம் காசு வந்து கொடுத்து நம்ம எக்ஸ்ட்ரா கூப்பிட்டு வந்துட்ருப்போம். அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. இதுக்காக தான் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்குன்னா, ஒரு வெப்சைட்லேயே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஆப்ஷன் மூலிமா என்ன பண்ணிக்கலாம், நிலத்தை அளக்கிறதுக்கு போய் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டோம்னா, ஸோ அவங்க நம்ம ஒரு டேட் சொல்லுவாங்க. அந்த டேட்டில் போய் நம்ம ஃபீஸ் மட்டும் கட்டிட்டோம்னா அவங்க ஆள் வந்து அளந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு ஆளை கூப்பிட்டு வரீங்க, வெளியே இருந்து ஒரு ஆளை கூப்பிட்டு வரீங்க, தெரிஞ்சவங்க கூப்பிட்டு வந்து அளக்குறீங்கன்னா அவங்க அளக்கிற அளவு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ பட்டாவில் இருக்கிற அளவுகள் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ மாறுபாடு ஏற்படலாம். ஸோ விற்கும் போது அது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நிலத்தை அளக்கணும் அப்படின்னா முதல்ல இணையதளம் வழியாக நீங்கள் விண்ணப்பம் செய்யலாம். அதுபடி அறிவித்தபடி என்ன பண்ணலான்னா, அவங்க வந்து இ-சேவை மையத்து மூலியமாக என்ன பண்ணுவாங்க, பொது சேவை மூலிமா உங்களுக்கு வந்து ஆட்களை அனுப்புவாங்க. அதுக்கு நீங்கள் ஃபீஸ் கட்டுற மாதிரி இருக்கும். அது தொடர்பாக தான் விட்டுருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் நடையாக நடந்து போயிட்டு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் இப்போ இல்லாமல் நெட் சென்டர்லேயே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இவங்க ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் ஃபீஸ் மட்டும் கட்டினா போதும், எக்ஸ்ட்ரா பைசா யாருக்கும் செலவு பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் அப்டேட்டெல்லாம் வந்துகிட்டே இருக்குது. இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் நேரில் போயிட்டு ஆளை கூட்டிகிட்டு வந்துட்டுருக்கீங்க. ஸோ ஆள் வந்து இப்போது கிடைக்கலன்ற பட்சத்தில் எக்ஸ்ட்ராவாக வெளியே பைசா வந்து கொடுத்து கூப்பிட்டு வந்துட்டுருக்கீங்க அப்படின்ற பட்சத்தெல்லாம் இல்லாமல், ஸோ நீங்கள் வந்து இதெல்லாம் பண்ணிங்கன்னா, அளக்கும் போது வெளியிருந்து வந்தவங்க அளக்கும் போது ஒரு அளவு இருந்திருக்கும். இதனால் வந்து காலதாமதம் ஏற்படும். ஸோ பிரச்சனைகள் வந்து நிறைய வரும். இதெல்லாம் இங்கே இருக்கக்கூடாதுன்னா நீங்கள் என்ன பண்ணணும், கவர்மெண்ட் மூலியமாக பண்ணிக்கணும். ஸோ கவர்மெண்ட் மூலியமாக அளந்தாலுமே அவங்க அளந்த அளவு கரெக்டாக இருக்கா, இல்லை பட்டாவில் இருக்க அளவு கரெக்டாக இருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கணும். சரிங்களா? ஸோ உரிமையாளர்கள் மட்டும்தான் இதுக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்பான்சிபிள் எடுத்து பண்ணணும். ஸோ யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சென்டரில் போய் பார்த்தீங்கன்னா, யார் மேலே பட்டா இருக்கோ அவங்க வந்து அளக்கணும்னு சொல்லி கூப்பிட்றாங்களோ அவங்க தான் என்ன பண்ணிக்கணும், போயிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு வரணும். ஓகேவா? ஆன்லைனில் அப்ளை பண்ணிட்டு வரணும். ஸோ இதை மறந்துடக்கூடாது. இது யார் சொன்னான்னு பார்த்தீங்கன்னா, தருமபுரி மாவட்ட ஆட்சியர் கலெக்டர் தான் சொல்லியிருக்காரு. இது மாதிரி வந்து ஒன்று அறிவிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தமிழ்நாடு முழுவதும் அந்த வெப்சைட்டில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள். உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அந்த வெப்சைட்டோட லிங்க்கை கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் அந்த வெப்சைட்டுக்குள்ளே போய்ட்டு போய் செக் பண்ணிக்கோங்க இருக்கான்னு சொல்லிட்டு. மற்ற தகவல்கள் உங்களுக்கு ஏதாவது விளம்பரம் செய்யணும், நிலத்தை வந்து அளக்கணும், நிலத்தை விற்கணும், வாங்கணும், வீடு விற்கணும், வாங்கணும், இல்லை உங்கள் கடையை வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு நீங்கள் தொடர்ந்து ஆட் கொடுக்கலாம். ஸோ குறைஞ்ச கட்டணத்தில் உங்களுக்கு நாங்கள் ஆட் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? நோ கமிஷன் தான் உங்களுக்கு நாங்கள் நிலத்தெல்லாம் விற்று தரோம் அப்படின்னு சொன்னால். ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கங்க. இது யூஸ்ஃபுல்லாக இருந்தப்ப நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Thank you.